தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நிலவின் தென்துருவத்தில் அமெரிக்காவை சேர்ந்த தனியார் நிறுவனத்தின் ஒடிசியஸ் விண்கலம் தரையிறங்கியுள்ளது. இன்டியூட்டிவ் மிஷின்ஸ் என்ற தனியார் நிறுவனம் இந்த ஒடிசியஸ் விண்கலத்தை நாசாவின் உதவியுடன் நிலவிற்கு அனுப்பியுள்ளது. விண்கலம் தொடர்பில் இருப்பதாக நாசா அறிவித்துள்ளது. நிலவின் தென்துருவத்தில் தரையிறங்கிய முதல் தனியார் விண்கலம் என்ற பெருமையை இந்த ஒடிசியஸ் விண்கலம் பெற்றுள்ளது. அமெரிக்காவின் அப்போலோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டாம் ஆண்டு மென்மையாக தரையிறங்கியது. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்காவின் இந்த முயற்சி வெற்றி பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இந்தியா நிலவின் தென்துருவத்தில் சந்திரயான் மூன்று திட்டத்தின் மூலம் விக்ரம் லேண்டரை வெற்றிகரமாக தரையிறக்கியது. இப்பொழுது இந்தியாவை தொடர்ந்து அமெரிக்காவும் தனது ஒடிசியஸ் விண்கலத்தை நிலவில் தரையிறக்கியுள்ளது.